Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதம் இருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் அவ்வ எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீட்டாக வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கைகளை இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். மார்கழி மாத பலன்கள் சிம்மராசி நேயர்களுக்கு. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுவித அனுபவம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இருந்த மந்தமான நிலை மாறிடும், சுறுசுறுப்பாயிடுவீங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. நினைச்ச விஷயமே நடக்கக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்க போகுது இந்த மாதத்துலேருந்து. பரவாயில்ல, நம்ம நினச்சது நடக்குதே அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் வர அமாவாசையில் நீங்கள் முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. மார்கழி மாதத்தில் தான் வழிபாடு செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு செய்வது அவ்வளோ விசேஷம். முன்னோர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் சூரியனுக்குரியது. அப்போது எல்லா கிரகங்களுக்குரிய ராஜகிரகம் சூரியன் என்று சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அமாவாசைகள் செய்ய முடியாமல் தவி தள்ளி போகக்கூடியவர்கள், திதி தவசம் தள்ளி போகக்கூடியவர்கள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமையிலே செய்யலாம். அது பொதுவான கிழமையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம் நீங்கள். அது இல்லாமல் இதனால் வரைக்கும் ஏற்பட்ட நஷ்டங்கள் கொஞ்சம் குறைந்து லாபங்கள் ஏற்படும். முக்கியமான உங்களுடைய தொடர்பு கிடைச்சா அவங்களும் நல்லா நடக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் மந்த நிலை இருந்தால் கூட வெவ்வேறு வழியில் அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிடும். சகோதரர் கொஞ்சம் பிணக்குகள் வந்து போகும். அதனால் கொஞ்சம் வாக்குவாதங்களை குடும்பம் வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. தந்தை வழி உறவு பலப்படும். தந்தையாருக்கு கொஞ்சம் உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதில் கவனம் செலுத்தினா நல்லது. இது இல்லாமல் அரசியலில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். சறுக்குகள், பேர் கெட்டு போகிறது, கொஞ்சம் புகழ் குறைஞ்சி போகிறது, இது மாதிரிமே நடக்கும். அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருக்கவங்களுடையும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பிரபலமான துறையாக இருக்கக்கூடிய சினிமா சரி, தொழில்துறை, ஊடகத்துறை, இது மாதிரி உள்ளவங்களாம் கொஞ்சம் க கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. பேச்சை குறைச்சிக்கணும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் வந்து முழுமை பெறும். அது ஒரு நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக இறை வழிபாடு நீங்கள் செஞ்சாகணும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களை அவ்வளோ இறை வழிபாட்டில் ஆர்வம் இருக்காமல் தான் இருப்போம். இருந்தாலும் இப்போது சமீபகாலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாத காரணத்தினால கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் உங்கள் ராசி அதிபதி சூரியனாக இருக்கிறனால சிவன் கோயிலுக்கு சென்று வரலாம், சிவன் வழிபாடு பண்ணலாம். சூரியன் வழிபட்ட சிறப்பு பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். சூரிய நமஸ்காரம் செய்யணும். இது எதுவுமே முடியாதவங்க கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு உடனே போயிட்டு சூரியனை பார்த்து ஓம் ஸ்ரீ ஆதித்தாய நம, அவ்வளோதான். ஒரு இருபத்தொரு தடவை சொல்லுங்கள், போதும். மூன்று முறை கை கூப்பி தொழுது சுற்றி வரணும், அவ்வளோதான். இருந்த இடத்துல சுற்றணும், அவ்வளோதான். இது சிம்பிளான சூரிய நமஸ்காரம் தான். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சூரியன் அருள் கிடைத்து எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்தில் கொஞ்சம் இடையூறுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா சரியாகும். அப்போது முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு பயணங்கள் போடும்போதும் வெளியில் போயிட்டு வரும்போதும் பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு வரணும். அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் சில பிரச்சனை வர்றது வாய்ப்பு இருக்கனால அவங்களுடைய கொடுக்கல் வாங்கல வச்சுக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் நீங்கள் உடனே உடனே தீர்த்தணும். அது பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுடைய மனைவி வழி மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல் தான் கரெக்டாக இருக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும். குடும்பத்தில் ஏதோ தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் தவிர்த்துக்கணும். எப்பயுமே குடும்பத்தில் இருக்கவங்க தான் நம்மளை சேர்ந்தவங்க தான் அவங்க. அவங்க நம்மளுக்கு எதிரிகள் இல்லை. யாரோ அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் போய் பேசலாம், தப்பு கிடையாது. உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, இந்த மாதிரி தான் உங்கள் சகோதர சகோதரிகள். எப்பயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதா நல்லதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி போகணும். அப்போது இந்த மார்கழி மாத பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லமே தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அது போனால் போதும். அது இல்லாமல் வியாபாரத்தில் தொழிலெல்லாம் கொஞ்சம் சிறு சிறு நஷ்டங்கள் வந்து போகும். அதை நீங்கள் கவனமாக இருந்துக்கணும், கவனமாக பார்த்து நடந்துக்கணும்.
உத்தியோகத்தில் ஒரே இடத்துல இருந்து கூட வேறு இடத்துல மாற்றப்படுவீங்க. வேறு டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்களே அந்த மாதிரி மாறும், இல்லை ஊர் மாறும், அப்படிலாம் மாறும். அது உங்கள் நன்மைக்கு தான். அது அது நீங்கள் வரவேற்று அதன்படி நடந்துக்கிறது நல்லது. பெரிய மைண்டோட தொடர்பு கொஞ்சம் தள்ளி போகும், கிடைக்கிறது இருந்திருக்கும், அது கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு காலகட்டத்தில் அது நல்லபடியாக நடக்குன்ற நம்பிக்கையோடு நீங்கள் முன்வைத்த காலை பின் வைக்காமல் உங்கள் முயற்சியில் கவனம் செலுத்தி ஒரே பாதையில் ஒரே குறிக்கோளோடு நீங்கள் பயணம் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஆகிடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாலம்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சூரியனாக இருக்கிறனால சிவஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இல்லை நெருப்பு ஸ்தலம்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம், அங்கே கிரிவலம் போயிட்டு வரலாம், சிவனை தரிசித்து வரலாம், அபிஷேகத்தில் பங்கு பெறலாம், ஆராதனை கலந்து கலந்துக்கலாம், அங்குள்ள சாதுக்களுக்கு தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம். அந்தந்த கா காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான தர்மம் பண்ணலாம். இப்போ மார்கழி மாதம் போது குளிர், குளிர் காலத்துக்கு என்ன தேவைப்படும்? போர்வை தேவைப்படும் கண்டிப்பாக. அப்போ போர்வை வாங்கி கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்சது போர்வை வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம். மழையும் வரத்துக்கு வான வாய்ப்புகள் இருக்கிறனால குடை வாங்கி கொடுக்கலாம். குடை வந்து வெயிலுக்கும் மழைக்கும் இரண்டுக்குமே ஏற்றதாக இருக்கப்படுது. இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். எப்பயுமே சாப்பாடு தான் போடணும், காசு தான் கொடுக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எல்லா வகையிலுமே தான் தான தர்மம் சொல்லப்பட்டிருக்கு, செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துலலாம் வெறும் காசு பணம் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. உணவு கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, துணிமணிகளும் கொடுப்பாங்க, தேவையானதும் கொடுப்பாங்க. ராஜாக்கள் மட்டும் இல்லை, அந்த காலத்துலேயும் செல்வந்தர்கள், இப்பவும் செல்வந்தர்கள் இருக்காங்க. அந்த காலத்து செல்வந்தர்கள் வலது கை கொடுப்பது இடது கை அறியாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி கொடுப்பாங்க. இப்போ காலங்கள் மாறிவிட்டது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் எல்லாமே அதுபடி செஞ்சு தானம் தர்மம் பண்ணால் நல்லதுன்னு நினச்சி பல ஆன்மீக பெரியவர்கள் ஆக ஆன்மீக விழிப்புணர்வு கொடுக்கும் போதோ அதெல்லாம் பார்த்து நடந்து இவங்களும் இப்போ தான தர்மம் பண்ணதுக்கு உள்ள நிலைமைக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் பெருமளவில் இல்லை, அது குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் அது அதிகமாக ஆகணும். அது பண்ண பண்ண அவங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. எப்பயுமே நம்மகிட்ட பணம் போனால் தான் திரும்பி வரும். அதுதான் ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான விஷயம். பணத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தாக்கா வராது. பணத்தை போட்டால் தான் பணத்தை எடுக்க முடியும். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறது செல்வம் வந்து பணம் வந்து கைக்கு கை மாறும் பணமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பணம் போய்கிட்டே இருக்கணும். மணி ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. அப்படி போயிட்டே தான் நமக்கு திரும்பி வரும். அப்போது எல்லா வகையிலுமே நல்ல விஷயங்கள் போடணும். பணத்தை போட்டு தொழில் பண்ணலாம், பணத்தை போட்டு தான தர்மம் பண்ணலாம், ஏழைகள் உதவி பண்ணலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். அதுக்கு தனியாக ஒரு பர்சன்டேஜ் வச்சு பங்கு வச்சு போடணும். எல்லாத்தையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பத்தில் ஒரு பங்கு தான தர்மம் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதில் பாதி கூட கொடுக்கலாம், தவறு இல்லை. அதனால் அப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாத பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
உடல் நலத்தில் கொஞ்சம் ஆரோக்கியமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் பார்வை கொஞ்சம் பார்க்கணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். உடல் உஷ்ணமாகக்கூடிய சமைப்பு வரும். அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். அப்பப்போ மருத்துவ பரிசோதனை பண்ணி நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இருக்கிறனால அதுக்கு நீங்கள் உதாரணமாக இந்த மாதத்தில் அதுக்குண்டான முயற்சியில் இறங்கணும். யாரை போய் பார்க்கணும், யாரை என்ன பண்ணணும், செய்யணும், பிளான் பண்ணணும், போட்டு திட்டம் போட்டு வகுத்து அதே மாதிரி செய்யணும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்க கிரகங்கள் சூழ்நிலையில் அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் அதில் மீண்டு வரணும். நீங்கள் அடிக்கடி தியானங்கள் பண்ணால் உங்களுக்கு நல்லது. இந்த ஆத்திரம், அவசரம் என்ற குணங்கள்லாம் போயிடும். தியான மார்க்கமாக இறை வழிபாடு பண்ணலாம். நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்யும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.